ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பெளர்ணமி என்றைக்கு வருது, அன்றைய தினத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு சித்ரா பெளர்ணமி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை மே மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை தான் நமக்கு வந்து சித்ரா பெளர்ணமி வந்துட்டு வருது. ஸோ பௌர்ணமி முந்தின நாள், அதாவது 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்லேருந்தே வந்து நமக்கு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் முழு நாளுமே வந்து பௌர்ணமி வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதி திங்கட்கிழமை தான் வருது. ஸோ அதனால அன்றைய தினம் தான் நமக்கு சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுது. ஸோ சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம சித்ரா பௌர்ணமின்னு சொன்னாலே நமக்கு எல்லாமே வந்து நினைவில் வர்றது வந்து கிரிவலம் சுற்றும். அதாவது சிவபெருமான் கோயில்களில் வந்து போய் நம்ம வந்து கிரிவலம், மலைகளை வந்து நம்ம கிரிவலம் சுற்றி நம்ம சிவபெருமானை வழிபடுவோம். அதுதான் வந்து நம்ம சித்ரா பௌர்ணமிக்கு செய்வோம். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே கோயில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலைக்கு ரொம்ப அப்போ பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து திருவண்ணாமலைக்கு போக முடியுமாங்கிறது வந்து டவுட்டு தான். யாரெல்லாம் போக முடியுமோ அவங்களாம் போய் கிரிவலம் சுற்றிக்கலாம். போக முடியாதவங்க அவங்கவுங்க ஊரில் மலை கோயில்கள் கண்டிப்பாக இருக்கும். அங்கே சிவபெருமான் இருப்பார். அங்கே வந்துட்டு நீங்கள் சென்று கிரிவலம் வந்துட்டு சுற்றிட்டு சிவபெருமானை வந்து நம்ம வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப அன்றைய தினத்தில் சிறப்பு. ஸோ அது முடியாதவங்க வீட்டில் வந்து நீங்கள் பூஜை செய்துட்டு எப்போதும் போல் நீங்கள் சிவபெருமான் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா சிவபெருமான் ஃபோட்டோவில் வந்து நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணி பொட்டு பூவெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லைன்னா சாமி மட்டும் கும்பிட்றவங்க கும்பிடலாம். நெய் தீபம் அந்த மாதிரி ஏற்றிட்டு 4 பேத்துக்கு நீங்கள் அன்னதானம் அன்றைக்கு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பக்கத்தில் நீங்கள் மலை கோயில்கள் இருந்தால் போங்க, இல்லைன்னா பக்கத்தில் எதனா கோயில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து சிவன் பார்வதி வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ மலை கோயிலை வந்து நீங்கள் கிரிவலம் சுற்ற முடியாதவர்கள், எங்கள் ஊரில் மலை கோயில்கள் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கே வந்து சென்று அங்கேயே வந்து 108 டைம் வந்து நீங்கள் அந்த கோபுரம் வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கேயே வந்து நீங்கள் சுற்றிக்கலாம். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிவபெருமான் பார்வதியை கும்பிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் எந்தெல்லாம் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் வழிபட்டுக்கலாம். அண்ட் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா பெளர்ணமி, அதை நம்ம சிவபெருமான் பார்வதிக்கு அடுத்து நமக்கு நினைவில் வரக்கூடிய அந்த டாபிக்லேயே இருக்கு சித்ரா அப்படின்னாலே சித்திரகுப்தனை வழிபடுவது. ஸோ சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் கோயில்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வந்து எல்லா இடங்களிலுமே இருக்காது. ஏதாவது ஒரு சில இடங்கள்ல தான் வந்து நம்ம சித்திரகுப்தன் வந்து கோயில்கள் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து வீட்டிலேயே சித்திரகுப்தனை நினைத்து வந்து நம்ம வழிபடலாம். ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பாவ கணக்குகள் எல்லாமே வந்து எழுதி வச்சிருக்கிறவர். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா பெளர்ணமி அன்றைக்கு சித்திரகுப்தனை நினைத்து வழிபடுறதும் வந்து ரொம்ப சிறப்பு.
யாராவது ஊர்களில் வந்து சித்திரகுப்தன் கோயில்கள் அங்கே இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அங்கே போய் நீங்கள் வழிபடுறவங்க ரொம்ப நல்லது. அண்ட் நிறைய இந்த கம்பெனிகள்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோட் புக்கு, புது நோட் புக், புது கணக்கு எழுதுறவங்க இந்த சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு புது கணக்குகள் எழுதுறது கூட வழக்கமாக இருக்கும். அண்ட் சித்திரகுப்தனை வழிபடுறவங்க கூட இந்த மாதிரி புது நோட்டு பெண்ணெல்லாம் வச்சு கூட வீட்டில், கோயில்கள் இல்லாத இடங்கள்ல வீட்டில் நீங்கள் அவங்கள நினச்சி புது நோட்டு புத்தகமெல்லாம் வச்சு வந்து வழிபடுறது இன்னுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு. அண்ட் இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சத்யநாராயணன். ஏன்னா பௌர்ணமி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சத்யநாராயணன் பூஜை வந்து ரொம்ப ரொம்ப வீட்டில் ரொம்ப விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு வழக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமிக்கு சத்யநாராயணர் பூஜையும் வீட்டில் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சத்யநாராயணர் கோயில் இல்லைன்னா அது இல்லைன்னா பெருமாள் கோயில், அந்த மாதிரி கூட கிருஷ்ணன் கோயில் எது இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மாலை நேரம், ஏன்னா பௌர்ணமின்னு சொன்னாலே நமக்கு வந்து மாலை நேரத்தில் பூஜை செய்யறது வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மாலையில் வீட்டில் விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. நெய் தீபம் இருந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க, இல்லைன்னா நார்மல் விளக்கு கூட ஏற்றி நீங்கள் வீட்டு முன்னாடி விளக்கேற்றி வைக்கலாம். அப்புறம் சிவபெருமான் ஃபோட்டோ முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு சந்திரன் நிலா வரும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல வந்து வெளியே வந்து நீங்கள் போய் நின்று அழகாக வந்து குடும்பத்தோட, அதாவது பௌர்ணமி அந்த நிலவுல வந்து எல்லாருமே வந்து ஒரு குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முன்ன காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் இந்த காலத்தில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒர்க்கு, ஆஃபீஸு அப்படின்னு நிறைய ஒரு பிஸியான ஷெட்யூலில் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த டைம்லையாவது, அதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷ டைம்லையாச்சும் ஸோ ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிலா அந்த மாடி, மொட்டை மாடி எல்லாத்துமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மாடி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் நிலா அந்த சந்திரனை நீங்கள் வணங்கிட்டு அங்கே எல்லாருமே வந்து ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்னது எல்லாமே வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.